ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to K S star Tamizha. Friends, நம்ம கொடுக்குற guessing எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் படி தான் நடந்துகிட்ருக்கு. இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நாளைக்கான ஒரு guessing போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏபிபிசி ஏசியில் ஒரு டபுள் ஹிட்டு கிடச்சிருந்துருக்கும். நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு அப்படிங்கிறத ஆலில் ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அடிச்சிருப்பான், ஓகேங்களா? நமக்கு ஒரு ஏபிபிசி ஏசி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஏபிலையும் பிசிலையும் நமக்கு ஒரு வின்னிங் கிடச்சிருந்துருக்கும். நம்ம குரூப்லேயுமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பரு அவங்களும் ஒரு சில ஒரு வின்னிங் எடுத்திருந்தாங்க, ஓகேங்களா? ஓகே, அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷம். இப்போ நாளைக்கு என்ன guessing வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும், ஓகேங்களா? ஓகே, இப்போது பைனரி கோர்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட, ஒன்றுமே தெரியாது அப்படின்னாலும் நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிங்க. டெலகிராமில் அதோட லிங்க் கொடுக்குறேன், கமெண்டில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து உள்ளே வந்துட்டு உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் கேளுங்க. கேட்டால் மட்டும்தான் எனக்கு தெரியும். நீங்கள் உள்ள குரூப்பில் மட்டும் உள்ளே வந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு வந்தீங்க, என்ன இருந்தீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கூட நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து என்ன விஷயம்னு கேட்டால் மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நாளைக்கான guessing போயிடலாம். ஓகே, இப்போ இன்றைக்கி சொன்ன பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்குமே நாளைக்குமே பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா இப்போ இந்த பத்து அறுபத்தொம்போது அப்படிங்கிற ரிசல்ட்டு நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னது தான். நேற்று வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இந்த பத்து அறுபத்தொம்போது பேஸ் பண்ணி தான் நம்ம எடுத்தோம். இப்படி பத்து அறுபத்தொம்போது பத்து அறுபத்தொம்போதுன்னு அடிக்கும்போது ஒரு டைம் சொல்லிடுறேன். இங்கே வந்து ஐம்பத்தி ஏழுன்னு அடிச்சிருப்பான். அது ஒரு நாள் விட்டு அதை வந்து ஒரு நம்பர் பவர் பண்ணி இருபத்தஞ்சி அப்படின்னு அடிச்சிருப்பான், ஓகேங்களா? இங்கே வந்து ஏசியில் ஐம்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்கான். அதை ஒரு நாள் விட்டு இங்கே மேலே அடித்து ஐம்பத்தேழு எடுத்து இங்கே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சுன்னு கொடுத்தோம். அது நமக்கு ஹிட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் இப்போ திருப்பி இதில் இருந்தே நமக்கு அடுத்த ரூட்டுக்கு போகிறேன். என்ன ரே பாருங்கள். இப்போது இந்த ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி அடிக்கும்போது அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற மாதத்துலேருந்து பாருங்கள், பி போர்டு மட்டும் நோட் பண்ணுங்கள். அந்த ஐம்பத்தி ஏழு அடிக்கும்போது பி போர்டு மட்டும் நோட் பண்ணுங்கள். ஜீரோ, ஒரு நாள் விட்டு ஒன்பது, ஒரு நாள் விட்டு எட்டு, ஓகேங்களா? அப்போது ஜீரோ ஒம்பது எட்டு ஜீரோ தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் கரெக்டாக நமக்கு அடுத்த நாள் இங்கே ஒரு கேப்பில் உள்ளே வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பேட்டர்ன் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு ரூட்டு தான், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்திருக்கு, அதனால் இது இப்படி அடிச்சிருக்கான் அப்படிங்கிறதுனால நாம் வந்து இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு விதமாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஐம்பத்தி ஏழு அப்படின்னு அடித்த இடத்துலேருந்து தான் அவன் ஸ்டார்ட் பண்ணான். அப்படி பார்த்தோம்னா இங்கே இங்கே தான் நமக்கு ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா நமக்கு இங்கே ஐந்து அஞ்சு ஒரு நாள் விட்டு ஜீரோ இல்லை ஒரு நாள் விட்டு எட்டு அப்படிங்கிற மாதிரி அடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே ரெண்டு அடித்த இடத்துலேருந்து அவன் ஆரம்பிக்கணும். ஆறு, இங்கே அஞ்சு, இங்கே ஜீரோ. ஓகேங்களா? ஆறு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி வரணும். இதில் ஒரு ரெண்டு நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி எட்டு, ஆறுநூற்றி ஐம்பது, ஆறுநூற்றி ஐம்பது. ஓகேங்களா? இதை டேரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சவங்க டேரெக்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா இது பாக்ஸில் வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா சப்போர்ட்டுக்கு பாக்ஸாக ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டேரெக்டாக ஒரு டிக்கெட் ட்ரை பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இது ஒரு பாக்ஸ் ட்ரை பண்ண முடியும் என்னால் அப்படின்னா சின்னதாக ஒரு பத்து ரூபா டோக்கனில் கூட நீங்கள் ஒரு ஐநூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ஒரு நம்பரை பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ சின்னதாக அடுத்த ஒரு சப்போர்ட்டுக்கு இன்னொரு பேட்டர்ன் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம எப்போதும் நார்மலாக எடுக்கிறது தான். ஏசி எழுபத்தேழு, பிசி தொண்ணூற்றி ஒன்பது, ஏசி எழுபத்தேழு, ஒரு நாள் ஒரு மாதம் கேப்பு, பிசியில் தொண்ணூற்றொம்போது. அப்போ ஏபி அப்படிங்கிற ஒரு நம்பர் எண்பத்தெட்டு அப்படின்னு சொல்லி வரணும். அப்படி எண்பத்தெட்டு அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு இன்னொரு ஒரு ரூட்டுமே இருக்குது. ஓகேங்களா? இப்போது ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ நமக்கு இங்கே கேப்பில் ஏசி எழுபத்தேழு, பிசி தொண்ணூற்றொம்போது. அப்போ ஏபியில் நம்மளுக்கு ஏபியில் ஒரு எண்பத்தி எட்டு அப்படின்னு அடிக்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இங்கே எட்டு ஆறு, கேப்பில் ஒரே ஒரு நம்பர் ஏழு அப்படிங்கிறது இருக்குது. எட்நூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு அடிப்பானா இல்லை எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லி பவரில் அடிப்பானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த எண்பத்தி எட்டு அப்படிங்கிறதையுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ரீசெண்டாக அடித்த ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஏழு, ஒரு எண்பத்தி ஒம்பது, ஒரு எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ இங்கே ஆர்டர் படி பார்த்தோம்னா எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? கேப்பில் ஒரு எண்பத்தி எட்டு மட்டும் கம்மியாக இருக்குது. அப்போ அந்த எண்பத்தி எட்டு இந்த மாதம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போ அந்த எண்பத்தெட்டு வந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இதில் ஒரு நம்பர் கிடைக்கும். எந்த நம்பர் உங்களுக்கு நல்லாயிருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கெஸ்ஸிங்கு. பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஜஸ்ட் வாட்ச் பண்ணிவிட்டு விட்டுருங்க. நான் சொன்ன அந்த பைனரி கோர்ஸை பற்றி கொஞ்சம் யோசிங்க. அது ஃப்யூச்சரில் நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம நம்மளோட ஃப்யூச்சருக்கு இப்போ நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒரு சில விஷயங்கள்ல இதில் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து இப்படி ஒரு மூடி மறைச்சி சொல்லிகிட்டு இருக்கேன். அதை நீங்கள் டெலிகிராம் வந்தால் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியும். இதில் வந்து ஒரு சில விஷயங்களை சொன்னோம்னா வீடியோ வந்து ஒன்று பேன் பண்ணுறாங்க, இல்லை இது பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஸ்டாப் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? Okay, thank you.